Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் இருக்கிற இடம் பாண்டிச்சேரியில் இருக்குது. டிப்பர் வந்து ஆல் சைடு ஓப்பனு. நம்ம டிப்பர் நேரில் எடுக்கலை, பார்ட்டியே நல்லா டைரெக்டாக நல்லா கிளாரிட்டியாக டிப்பர் எடுத்து போட்டிருக்காங்க. இது வந்து ஆல் சைடு ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு சேலம் டைப் டிப்பர் மாதிரியே இருக்கும். ஆல் சைடு ஓப்பன் டிப்பர் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த டிப்பர் இங்கே இல்லை, பாண்டிச்சேரியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பாண்டிச்சேரி ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். டிப்பர் வந்து 17 குறுக்கு சேனல் இருக்குது. டிப்பர் வந்து கலாய் தகடில் செஞ்சுருக்காங்க. கலாய் ஷீட்டு சேஸ் எல்லாம் பாருங்கள், லாரி சேஸ் தான். கலாய் ஷீட்டு 17 குறுக்கு ஆங்கிள் இருக்குது. நல்லா ஹெவியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் போய் பாருங்கள், பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். கலாய் தகடு 17 குறுக்காங்கல் இருக்குது. 1,55,000 சொல்கிறாங்க. இது உங்கள் பேர் நம்பர் எது எழுதுறதா இருந்தாலும் அவங்களே எழுதி கொடுத்துட்றாங்களாம். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு அமௌண்ட் கட்டினா உங்கள் கான்டாக்ட் நம்பரு பேர் எல்லாமே பெயிண்டில் எழுதி அவங்களே கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷனும் மீடியமான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிப்பர் வந்து ஒரு யூனிட் கிடையாது, 90 பாயிண்ட் தான். மேலே தகடு வச்சா உங்களுக்கு ஒரு யூனிட் வரும். பழைய லாரி சேஸ் தான். ஆங்கிள் கட்டெல்லாம் பாருங்க, நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. சிங்கிள் வீல் டிப்பர் தான். Double door, all side open, single wheel tipper 5 ton capacity சொல்லியிருக்காங்க. ஆல் சைடு ஓப்பனு, 17 குறுக்காங்கல். புதுசாகவே செய்கிறாங்க. ERM ட்ரைலர்ஸ்ன்னு சொன்னாங்க. பாண்டிச்சேரியில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் புதுசாக கூட ஆர்டர் கொடுத்துக்கலாம். மாட்டு வண்டி டிப்பர் மாதிரியும் நிறைய செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்களாம். உங்களுக்கு புது டிப்பர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நேரில் போயிட்டு ஆர்டர் கொடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் பாண்டிச்சேரி. 17 குறுக்காங்கல் இருக்குது. எல்லாமே நல்லா புதுசாகவே போட்டிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா தெளிவாக தான் இருக்குது வீடியோவிலையும். டிப்பர் புதுசு உங்கள் நம்பரை எழுதணும் அப்படின்னாலும் எல்லாம் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே எழுதி கொடுத்துட்றாங்க. இந்த டிப்பர் இருக்கிற இடம் பாண்டிச்சேரி. டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பரு. புது டிப்பர் ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. மாட்டு வண்டி டிப்பர் தான் நிறைய செய்கிறாங்களாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த டிப்பர் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க.